வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழ்நாட்டில் 3 நாட்கள் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வருகிறது. கடந்த ஒரு வாரமாக காவிரி பாசன மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளது. இதன் காரணமாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. இது அடுத்த 2 நாட்களில் தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற்று தெற்கு வங்கக்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து வரும். அதன் பின்னர் 26ஆம் தேதி தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து வட இலங்கை, காவிரி பாசன மாவட்டங்களுக்கு இடையே நகரக்கூடும். தொடர்ந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது புயலாகவோ மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் மூலம் தமிழகத்தில் இன்று மற்றும் நாளை ஒரு சில மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை வரை பெய்யக்கூடும். மேலும் 26, 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராமநாதபுரம் மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அல்லது புயல் சின்னமோ வருகிற 28ஆம் தேதி இரவு புதுச்சேரிக்கும் கோடியக்கரைக்கும் இடையே கரையை கடக்கக்கூடும் என்றும் சென்னை முதல் தஞ்சாவூர் வரையிலான கடலோர மாவட்டங்கள் இந்த தேதிகளில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.